உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பிரசாதத்தை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசாதத்தை கொடுத்துருக்காரு. அந்த தீர்த்தத்தை வாங்கி அவங்க குடிச்சிருக்காங்க. அவங்க அரை மயக்கத்துக்கு போயிருக்காங்க. அரை மயக்கத்துக்கு போயிட்டு அவங்க மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது இவங்க உடல்ல இருக்க உடைகள் கலைஞ்சிருக்கு. அவங்க முழிச்சு பார்த்தோன்னு பார்த்தா அவங்கள வந்து வன்புணர்வு செய்துட்டு இருக்காரு. மனைவி பேரே புகார்ல சொல்லிட்டாங்க. அவங்களும் குற்றவாளியா இருக்கிறாங்க.
கார்த்திக் செய்கின்ற தவறு பிரியாவுக்கு தெரியுமா?
தெரியும். அவங்க தான் சொல்றாங்களாம், இதெல்லாம் வந்து பெருசா இதெல்லாம் பெருசு பண்ணிட்டு அவர் பேரெல்லாம் எதனா கெடுத்து விட்டனா நீ இருக்க மாட்ட, மிரட்டி இருக்கு.
பாதிக்கப்பட்ட பெண்ணை பிரியா மிரட்டி இருக்காங்க.
அதனாலதான் அவங்க புகார் மிரட்டி இருக்காங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு vimaleshwaran அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வாங்க மதர்.
இந்த கணவன் செய்கிற தவறு, அதாவது கார்த்திக் செய்கின்ற தவறு பிரியாவுக்கு தெரியுமா?
தெரியும். அவங்க தான் சொல்றாங்களாம், இதெல்லாம் வந்து பெருசா இதெல்லாம் பெருசு பண்ணிட்டு அவர் பேரெல்லாம் எதனா கெடுத்து விட்டனா நீ இருக்க மாட்ட,
ஓ, மிரட்டி இருக்காங்க.
மிரட்டி இருக்காங்க.
பாதிக்கப்பட்ட பெண்ணை பிரியா மிரட்டி இருக்காங்க.
அதனாலதான் அவங்க புகார் மிரட்டி இருக்காங்க, நீ இருக்க மாட்ட.
இது கூட்டு சதி மாதிரி தெரியுதே சார்.
ஆமா, நீ அதாவது இன் ஒரு குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா, ஏய் அப்பாவை கொன்னுட்டான் அவனை விட்றாதடா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும். நம்ம ரவுடி கதைகளே கேட்டிருக்கோம். ஒரு குடும்பத்தை பார்த்தே நம்ம அவனை விடாத, அவனுக்கு அடிச்சு வரட்டுங்கடா, உங்க அக்கா தங்கச்சி சொத்து ஃபுல்லா உனக்கு தான்டா அப்படின்னு ஒரு வெஞ்சன்ஸ்.
ஆமா.
இன்னொரு வெஞ்சன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏய் நீ என்ன வேணா பண்ணு, நீ குடும்பத்துக்கு காசு கொடு. புருஷன் போர் டுவெண்ட்டினே தெரியும் எல்லாருக்கும், காசு எனக்கு கொடுக்குறான், குடும்பத்துக்கு சாப்பாடு கிடைக்குதா அப்படின்னு இருப்பாங்க. அப்போ என்கிட்ட ஒரு விஷயம் கிடைக்கல, அவன் இன்னொருத்தங்கிட்ட போறான், எனக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணிடுறானே இப்படின்னு ஒரு வகை இருக்கு. பெண்மையை கொச்சைப்படுத்தலை, அந்த வகையை சார்ந்தவங்களா இருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் இவரை வந்து மிரட்டி இருக்காங்க. நீ உனக்கு நீ இதோட நீ பெருசு பண்ணனா நீ இருக்க மாட்டேன்னு இருக்காங்க.
ஓ, பிரியா வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டி இருக்காங்க.
ஆமா, மிரட்டின உடனே இவங்க வேற வழி தெரியாம இந்த தொடர்புல ஸ்வேதான்னு ஒரு பொண்ணு இருந்திருக்கு. அந்த ஸ்வேதான்ற பெண்ணை தொடர்பு கொண்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவர் சொல்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணனா உனக்கும் பணம் எக்கச்சக்கமா கிடைக்கும். அந்த அந்த ஸ்வேதான்ற பெண்ணும் சொல்லியிருக்காங்க. அவங்க கணவரும் உடந்தையா இருந்திருக்காரு. அந்த ஸ்வேதாவோட கணவரும் அவங்க நுங்கம்பாக்கத்துல இருக்காங்க. அவங்க நுங்கம்பாக்கத்துல இருக்கவங்க, இந்த சேத்பட்டு இந்த பக்கத்துல இருக்கவங்க அவங்க.
இந்த சம்பவம்லாம் எப்போ சார் நடக்குது?
இந்த சம்பவம் முழுவதுமே வந்து இவங்க தொடர்பு ஏற்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. அவங்க சென்னைக்கு வராங்க. இருபத்தி ரெண்டுல இவங்க தொடர்பு ஏற்படுது. அப்படியே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அப்படியே இவங்க கூட தொடர்புலயே இருக்கிறாங்க இந்த ஒரு வருஷம்.
ஓகே, புகார் இப்போ கொடுக்குறாங்க. இருபத்தி நாலுல புகார் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
எப்போ சார் புகார் கொடுத்தாங்க?
அதாவது மே மாதம் எட்டாம் தேதி, அதாவது நினைவு சரியா இருந்தா அவங்க புகார்ல அப்படிதான் சொ மே எட்டாம் தேதியே என்னவோ வந்து விருகம்பாக்கம் டபிள்யூ டொன் தேர்ட்டி த்ரீன்னு வரும்னு நினைக்கிறேன்.
மே மாதம் கொடுத்துருக்காங்க புகார்.
டபிள்யூ தேர்ட்டி, ஆமாம், ஆல் உமனில் வந்து விருகம்பாக்கத்தில் புகார் கொடுத்துருக்காங்க.
விமன் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்காங்களா?
இந்த புகாரை வந்து உடனடியாக உமன் ஆல் உமனில் கொடுத்த உடனே நடவடிக்கை எடுத்துருவாங்க, எடுக்கலை அப்படின்றதே ஒரு பெரிய எடுக்க எடுத்தே ஆகணும் அப்படின்றதுல அதுக்கு உண்டான முகாந்திரம் இருக்கா, அதுக்கு பின்னணி என்ன இருக்குது அப்படின்றத கொஞ்சம் ஆராய்வாங்க. சரி, ஆல் உமன் ஸ்டேஷன்ற போது உயர் அதிகாரிகிட்ட கேட்கணுன்ட்டு அவங்க ஒரு ஃபாலோ பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் இவங்க வந்து அஸ்ரா கார்க்கை பார்க்குறாங்க, அடிஷ்னல் கமிஷனர்.
ஓகே
அவர் வந்து ஏற்கனவே ஒரு ரொம்ப ஆனஸ்டான ஆஃபீஸர். அவர் அவர் வேலை செய்த இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப அவர் ஒரு குட் புக்கில் இருக்க ஒரு ஆஃபீஸர்னு வச்சிங்களேன், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு குட் புக். அவர்கிட்ட நேரடி கவனத்துக்கு போகுது. அவர் உடனே அவர் சைடில் அதை வெரிஃபை பண்ணுறாரு. வெரிஃபை பண்ணிட்டு உடனே கூப்பிட்டு எஃப்ஐஆர் போடுங்கன்றார்.
ஓகே.
ஒரு பெண் புகார் கொடுக்குறாங்களா, அதுக்கு அதாவது லீகல் ஒப்பீனியன் கரெக்டாக இருக்கும்போது ஒரு ஐபிஎஸ்க்கு தெரியும்ல, அடிஷ்னல் இருக்கார்ல, அடிஷ்னல் இவர் தானே, உடனே அனு போட சொல்கிறாங்க. உடனே ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ஓகே. கார்த்திக் மேல,
ஆமாம், கார்த்திக், காளிதாஸ், பிரியா, இந்த இந்த அந்த டிரைவர்கள் ரெண்டு பேர் அவங்களும் மிரட்டுறாங்க.
பிரியா.
இதுக்கு நடுவில் இந்த புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் சந்திக்கும் போது டிரைவர் தானே சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க, என்னங்க அவர் பண்றாரு இப்படி பண்றாருன்னா, அம்மா ஒழுங்கா இருந்தா இரு, இல்லைன்னா இருக்க மாட்டா, அவர் பேரகிற எங்கன்னா கெடுத்து விட்டு இருந்தானே அவ்வளோதான். இப்போ இதுக்கு பின்னால நம்ம யோசனை பண்ணுவோம், இது அவங்க சொன்னது ஏன்னா நடந்திருக்கும் ஒரு அனுமானத்துல சொல்லு. இப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்க, அஸ்ரா கார்க் பார்க்குறாங்க. உடனே புகார் sixteen bar crime number sixteen bar two thousand twenty four ஒரு ஆறு பிரிவில் வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ஓகே.
பெண்மையை கலங்கப்படுத்துறது, வன்புணர்வு செய்யறது, ஏமாத்துறது, கருக்கலைப்பு செய்யறது, மிரட்டுறது, இது போன்ற வழக்குல ஒரு ஆறு பிரிவு.
மிரட்டுறது,
அது இல்லாமல் இதை வந்து நான் நான் வந்து உன்னை பப்ளிஷ் பண்ணுவேன், இதை ஃபோனில் வச்சிருக்கிறது ஐடி ஆக்ட், அது ஒன்று போடுறாங்க.
ஆறு செக்ஷன்ல போட்டாச்சு.
போட்டு இந்த வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. அவர் டெய்லி கோயிலுக்கு வந்துட்டு போறாரு,
ஓ, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு.
எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, கோயிலுக்கு வந்துட்டு போறாரு. இந்த ஃப்ராடுங்கள் எல்லாருமே பயன்படுத்துறது என்னன்னு கேட்டா, இது போன்ற பல ஃப்ராடுகள் பல கோயில்கள்ல இருக்கு. இவங்க எல்லாரும் என்ன பண்றது, எடுத்தோன்னா நான் அமைச்சர்கிட்ட பேசிக்கிறேன்றது.
ஓ,
இப்போ இங்க வந்து அவங்க கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த புகார் வந்து அந்த விஸ்வகர்மா அமைப்புக்கு தெரியுது,
அதாவது அறங்காவலர் குழுவுக்கு தெரியுது.
அறங்காவலர் குழுவுக்கு தெரியுது. ஆனா இப்ப இருக்க அலங்காவலருக்கு வந்து இவரு அறங்காவலர்னா எங்க வராங்க? இப்ப சபரிமலையில மேல் சாந்தினா என்ன? மேல் சாந்தி இன்னைக்கு வராங்கன்னா அடுத்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பொறுத்தான் கீழே இறங்குவாங்க.
ஆமா, மேலேயே தான் இருப்பாங்க மேல் சாந்தி.
ஆமா, அதுக்கப்புறம் அவங்க திரும்ப மேல் சாந்தி ஆக முடியாது, ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷம் தான் மேல் சாந்திக்கு.
அந்த ஒரு வருஷத்துல அவங்க எத்தனை கோடி பார்க்கணுமோ அத்தனை கோடி அவங்க பார்த்துருவாங்க. இதுதான். அதுக்கப்புறம் நகைக்கடை ஓப்பனிக்கு கீழ் சாந்தி ஆயிடுவாங்க, வேற கோயிலுக்கு எங்கேயா போயிடுவாங்க. கரெக்டுங்களா? இப்போ யார் அரங் அறங்காவலர் குழு தலைவராக வந்தாலும் அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கும், வேற ஒரு பிஸ்னஸ், ஒரு ஜுவல்லரி இருக்கும் அவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, தொழில் இருக்கும்.
ஏன்னா விஸ்வகர்மா அப்படி தானே அவங்களுக்கு இருக்கும். அப்படின்னும் போது இந்த பெண் கூட தொடர்பு ஏற்படும் போதெல்லாம் இப்ப இருக்க அறங்காவலருக்கு முன்னாடி இருந்த அறங்காவலர் இருந்து ஒருத்தர் இருந்திருக்காரு.
ஓகே.
அப்போ அவருக்கு இந்த நடைமுறையெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, இவர் வந்து கொஞ்சம் இவருக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் உள்ள இருக்கவங்களுக்கு ஏதோ சப்போர்ட்டிங் ஒன்று உள்ள இருக்க டெய்லி கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவாங்களே. இப்படி இருக்கும்போது அந்த விஸ்வகர்மா அமைப்பு வந்து ஃபுல்லாக அஃபென்ஸ் ஆகுது. அதாவது இவங்களுக்கு அகென்ஸ்ட் ஆகுறாங்க. அகென்ஸ்ட் ஆகிட்டு இந்த மாதிரி அவன் மேலே ஒரு புகார் வந்திருக்கு. இது இல்லாமல் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த இடத்துல ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காப்புல கார்த்தி.
ஓகே.
இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுதா? ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காப்புல இந்த கார் மண்ணடியில அதே பகுதியில்.
மண்ணடியிலையா? பாரிஸ்ல வாங்கியிருக்காரு.
ஆமா வாங்கியிருக்காரு. இது வந்து விஸ்வகர்மா அமைப்புக்கு அவங்களுக்கு தெரியுது. அவங்க சொல்றாங்க இவன் வந்து சரியில்லை அப்படின்னு. எப்பயுமே ஒரு குழுல வந்து எல்லாருமே ஆதரவா இருக்க மாட்டாங்க, எதிராகவும் இருப்பாங்க.
ஆமா
நம்ம அப்போ வந்து நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல, நீங்க ஏன் அவனை நடவடிக்கை எடுக்கல, அவன் டெய்லி கோயிலுக்கு வந்துட்டான், அவன் மேல அங்க கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, எஃப்ஐஆர் ஆயிருக்கு, ஒரு பொண்ணு இப்படி பண்ணிருக்குன்னு அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, ஒரு குழுன்னு இருந்தா ஆதரவாகவும் இருக்கும் எதிர்ப்பாகவும் இருக்கும்.
இதுல இவனுங்க பண்ண இவனுங்க வந்து மோசமான குற்றவாளி இந்த கார்த்திக்ன்ற சொல்றது தான் இந்த நம்மளோட நோக்கமே. இந்த கோயில்ல வந்து இவனுங்களுக்கு தெரிந்த ரவுடிங்களை தான் வச்சிருக்கிறது, பெருக்கிறது, கிளீனிங் பண்றது, கவுண்டர்ல இருக்கிறது, டிக்கெட்டு கொடுக்கறது, மெயின்டெனன்ஸ் பார்க்கறது, இது இவனுக்கு சார்பாக ஒரு பத்து ரவுடிங்களை கூட வச்சுக்கிறது.
ஓ,
இப்போ அந்த கூட்டத்தில் வந்து சொல்றாங்க, ஏங்க அவன் ஒரு அவன் மேல ஒரு குற்றவாளிங்க, பொம்பளை புகார்ல இருக்கான், அவனை எப்படிங்க கோயிலுக்குள்ள இருக்கிறீங்க, அவனை முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுங்கன்றாங்க. அப்போ சஸ்பெண்ட் பண்ணா அவனோட ஆதரவாளர் சொல்றவங்களை அடிக்க வர்றானுங்களாம் கோயில் பணியாளர்கள். கோயில் பணியாளரை நியமிக்கிறது யாரு? விஸ்வகர்மா அமைப்பு, அறங்காவலர் குழு.
அறங்காவலர் குழு.
அறங்காவலரை நியமிக்கிறது யாரு? அமைப்பு.
ஆமா.
ஆனா அந்த அமைப்பை கோயில் பணியாளர்கள் ஃபைட் பண்றாங்க.
ஓ,
அப்போ இந்த கார்த்தியை அவங்க சித்தப்பாவோட செல்வாக்கு எந்த அளவுக்கு அந்த கோயிலுக்குள்ள இருக்கு ஏன்னு கேட்டா, அப்போ அறங்காவலர் குழு உட்காந்து, இப்போ புது அறங்காவலர் அவங்களாம் சொல்றாங்களாம், அதெல்லாம் மினிஸ்டர்கிட்ட பேசியாச்சு, மினிஸ்டர்கிட்ட பேசியாச்சு. மினிஸ்டர் பாவம் அவர் வேலையை அவர் சரிப்பா பண்ணிட்டு போறாரு. இப்ப எவனை கேட்டாலும் தப்பு பண்ணிட்டு மினிஸ்டர்ன்றாங்க.
மினிஸ்டர் பாத்துறேன் மினிஸ்டர் பாத்துறேன்னு சொல்லிடுறாங்க.
மினிஸ்டர் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்றத சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, காவல்துறை விவகாரங்களை நேரடியாவோ மறைமுகமாவோ அமைச்சர்கள் தலையிடக்கூடாதுன்றது தான் அரசோட இதே நிலைப்பாடு.
நிலைப்பாடு.
எப்போ இப்போ இதுல வந்து இதுல எப்படி அமைச்சர் வந்தாரு? அமைச்சர் தான் நம்ம கோயிலுக்கு நல்லது பண்றாரு, நீங்க அமைச்சர் பேரை சொல்லி கெடுக்கிறீங்களா அப்படின்னு இவங்கெல்லாம் அகேன்ஸ்ட் ஆனோன்னே, சரி எதிர்ப்பை கட்டுப்படுத்த முடியலையே அப்படின்றதுனால ஃபார்மாலிட்டிக்கு சஸ்பெண்ட் அப்படின்றாங்க கோயில்ல இருந்து.
ஓகே.
அப்பதான் அந்த கார்த்திக் கோயிலுக்கு வரல. உடனே என்ன பண்றான், அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டாங்க போடான்னா அவன் ஹைகோர்ட்ல பெயில் மூவ் பண்றான், ஏபி ஆன்டிசெப்டிக் பெயில் மூவ் பண்றான். உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுது, கோர்ட்ல போடுது நீதிமன்றத்துல, காவல்துறை அவரை பிடிக்க மாட்டேறாங்க, இதை சிபிசிஐடி விசாரிக்கணும்னு.
ஓகே.
இப்போ இப்போ கேள்வி எல்லாரும் எழும், அப்பா அம்மா இல்லை, சொந்தக்காரங்க தான் படிக்க வச்சாங்க, குடும்பம் இல்லை, எந்த பின்னணியும் இல்லை, அப்போ இதெல்லாம் யார் சப்போர்ட் பண்றா?
குடும்பம் இல்ல.
அப்போ இவங்க பேரை கெடுக்கிறதுக்கு ஒரு டீம்.
பத்து கொலை பண்ணவனுக்கும் இருபது தாலியை எடுத்துட்டு போய் வித்தவனுங்களுக்கும் ஒருத்தர் ஆஜராவாங்க ஆதரவா, அவருக்கு ஒரு சூரிட்டி கொடுப்பாங்க. அதனால இங்க ஆதரவற்றவர்கள்னே கிடையாது, எல்லாருக்கும் ஒரு கதை ஆதரவு கொடுக்கும். அது நல்லவங்க கெட்டவங்க யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சிட்டா ஒருத்தவங்க ஆதரவு கொடுப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல எந்த ஒரு பெண் அமைப்பும் வரல, மகளிர் அமைப்பும் இதுல தலையிடலை. அப்படின்னும் போது இந்த பெண்ணுக்கு பெண் வழக்கறிஞர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க சப்போர்ட் பண்றாங்க. இந்த பெண்ணு வந்து உடனே என்ன பண்ணுது, இதை சிபிசிஐடி விசாரணை கேட்குது. கேட்டோன்னா அங்கே பெயில் டிஸ்மிஸ் ஆகுது.
ஓ,
பெயில் டிஸ்மிஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும், பிடிச்சின்னா.
அரெஸ்ட் பண்ணி ஆகணும்.
இதுக்கு நடுவில் ஐயா வந்து என்ன பண்ணிடுறாரு, அப்ஸ்காண்ட் ஆயிட்டார்.
ஓ,
இருபத்தி ஏழாம் தேதியெல்லாம் பெயில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு.
மே இருபத்தி ஏழு.
இவர் ஆமா இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு செல்வாக்கா இருக்கார் விஐபியோட ஆதரவோட.
ம்
அது நிறைய பேர் சொல்றாங்க, காவல்துறை அதிகாரிலாம் அவருக்கு பல விஐபி காவல்துறை ஃபேமிலிலாம் பயங்கரமா தெரியும் அவருக்கு. பெரிய பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அவருக்கு தெரியும். எத்தனை மணிக்கு அவங்க பூஜைக்கு வரான்னாங்கன்னா கூட ஒன்பது பத்து மணிக்கு மேலே கிளியர் பண்ணி வச்சிருப்பார் எல்லாரையும். அவங்க அவங்களுக்காக ஸ்பெஷல் பூஜை பண்ணுவார். அவங்க வீடு எதனா போய் அங்கே வீட்டில் பூஜை பண்ணுவார், இங்கே வால் பூஜை பண்ணுவார். காளிகாம்பாள் கோயிலில் நீ எல்லா பூஜையும் பண்ணுறதுக்கு, எதிரி பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் இதெல்லாம் எங்கே அந்த அனுமதி கொடுத்தாங்க? இப்போ இந்த பூஜை இவருக்கு யார் பணம் கொடுத்தாங்களோ அந்த பூஜை பண்ணுவார் போல. இப்படிலாம் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு நியாயமாக சொல்லணும்னா பூசாரி என்ற ஒரு கிரிமினல் டான் தான் கார்த்தி.
கார்த்தி
இவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாம் போயிட்டு ஏண்டா வழக்கு போட்டு அப்ஸ்காண்ட் ஆகுற கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கொடைக்கானல் போயிருக்காரு.
மே மாசம் அதுவுமா
ஆமா, கொடைக்கானல்ல போய் இருபத்தி எட்டாம் தேதி கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டாங்க போலீஸ்.
போலீஸ் பிடிச்சிட்டாங்க,
பிடிச்சி கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணி விட்டாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டு இப்போ இந்த விசாரணை அக்யூஸ்டா பிடிச்சிட்டாங்களா, அப்புறம் என்ன சிபிசிஐடி போடணும். அப்போ இது வந்து இந்த விஷயம் வந்து அப்படியே ஓரளவுக்கு அப்படியே மட்டு மட்டுப்படுது.
மட்டுப்படுது,
பெரியவங்களும் இந்த விவகாரத்தை கொண்டு வரல. ஏன்னு கேட்டால் இது வந்து விஸ்வகர்மா அமைப்போட கோயிலாக இருந்தாலும் அவங்களால மாட்டலாம், கட்டலாம், கூட்டலாம், எதை வேணாலும் நிர்ணயிக்கலாம், எதை வேணா பண்ணலாம்னா கூட இது அறநிலைத்துறையோட நேரடி பார்வையில் இருக்கு.
கண்ட்ரோல்ல இருக்கு.
அவங்களுடைய ஆலோசனைப்படி தான் செய்யணும்னும் போது இப்போ இவ்வளோ ஒரு குற்றவாளி, ஒரு குற்ற பின்னணி உள்ள ஒரு குடும்பம் அந்த இடத்துல இவ்வளோ எதிர்ப்பை தாங்கி நிற்கிதுன்னா யாரோட ஆதரவை தாங்கி நிற்கும்? நீங்க இது பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுவும் மண்ணடியில், மண்ணடி என்ன தொகுதி, யார் அந்த துறைக்கு அமைச்சர்? இப்படி இருக்கும்போது இவ்வளோ நடந்து ஒரு ஆறு நாள் முன்னாடி இந்த கார்த்திக்கோட தாய் மாமா அதே பெண்ணை போய் மிரட்டியிருக்கார். ஆறு நாள் முன்னாடி
ஓகே, என்னென்ன மிரட்டி இருக்காரு?
கேஸை வாபஸ் வாங்கு, பணத்தை வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டு போன்ட்டு. அதே பொண்ணு அதே விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் போய் அவங்க மாமா பேர்ல ஒரு புகார் கொடுத்து இப்போ அவர் அப்ஸ்கான்ல இருக்கார், அவர் பேர்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, மிரட்டிய வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க.
ஓகே, மிரட்டிய வழக்கு.
இப்போ இதுக்கு பின்னாடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது விசாரணைக்கு ஆஜராக போது அந்த பெண்ணை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தலாம்.
ஓகேங்களா?
சரி, அந்த பாதிக்கப்பட்ட பெண் மாதிரி எத்தனை பேர் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு? வீடியோ தான் இருக்குங்கிறீங்களே, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
வீடியோ அதுல தான் பார்த்தா இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பெண்களோட வீடியோவை நான் பார்த்தேன்னு இவங்க சொல்றாங்க.
அந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, பாதிக்கப்பட்ட பெண்.
அந்த பெண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே தவிர
போலீஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இப்போ வரைக்கும் வெளில வரலையா?
இப்ப வரைக்கும் வெளியே வரல.
ஓகே
ஆனா அவர் போன்ல இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பெண்களோட அவர் இருக்கிற வீடியோ இந்த பொண்ணு தான் பார்த்துருக்கு. அது காவல்துறை பார்த்து தான் தெரியல, வேற எந்த பெண்ணோ இதுதான் நேரம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து புகாரை தரல. அவங்க கல்யாணம் ஆன பெண்களா கல்யாணம் ஆன பெண்களான்னு தெரியல. இதனால அந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு இந்த இரண்டு வாரமா ஆட்கள் வரத்து, பக்தர்கள் வருகை மிகவும் குறைஞ்சு போயிடுச்சு.
ஓகே, குருக்கள்ங்கிற ஒரு பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல் சைக்கோவா இருந்திருக்கான் கார்த்திக்.
பெண்களோட பாலியல் சைக்கோவும் இல்லாம, பாலியல்னா பாலியல்ல மட்டும்தான் அந்த சைக்கோவா இருக்கும். பொருளாதாரத்துல எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு பொருளாதாரம்? அப்போ இதே த்ரெட்னிங்க ஒரு ஒரு விஐபி வீட்டில் பண்ணிட்டு அவங்க வீடியோ எடுத்து வச்சுட்டு நான் காட்டவா, எனக்கு இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு காரை கூட அப்படி வாங்கியிருந்தா யாருக்கு தெரியும்?
ஓகே சார், இப்போ என்ன லெவல்ல சார் இந்த கேஸ் இருக்கு? கார்த்திக் எங்க இருக்காரு இப்போ?
இந்த கேஸ் சிறையில் இருக்கார், புழல்ல சிறையில் இருக்கிறாரு.
புழல்ல இருக்காரு.
அவர் இந்த கேஸ்ல வந்து வெளியே வரணும். வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த வெளியே வந்தோடனே உடல் பரிசோதனை, இந்த மருத்துவ பரிசோதனை எல்லாம் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த ரெண்டாவது வந்து இது இந்த வழக்கோட கூறு எப்படி போகும்னு பார்க்கும்போது இந்த பெண்ணை ஏமாத்தின வழக்காக தான் இது ஆகுமே தவிர அந்த நபர் மேல ஒரு மோசடி கையாடல் வழக்கு எதுவும் வந்துட போறது கிடையாது.
ஓகே
நியாயமா இருந்தா அந்த விஸ்வகர்மா அமைப்பு என்ன பண்ணும், அந்த அந்த கோயிலோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து இவ்வளவு கோயில் பேரை அவங்க ஒரு புகார் கொடுத்துருந்துருக்கணும். அப்போ அவரோ அவருடைய ஆட்கள் அதுல இருக்காங்கன்றதுல இதுல தெளிவா தெரியுது.
ஓகே
இந்த விவகாரத்துல இப்ப பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைச்சிருச்சு. ஆனா அவர் அதுல இந்த கேஸ்ல இருந்து வெளியே வராரா, திரும்ப என்ன ஆகுறாரு அப்படின்றத வந்து இந்த கேஸோட போற போக்க பொறுத்து தான் இதோட வெளியே சாராம்சத்தை வெளியே தெரிய வரும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக கோவில் குருக்கள்ங்கிற பேர்ல பல பாலியல் லீலைகள் பண்ண இந்த கார்த்திக் பத்தின ஒரு உண்மை முகத்தை வந்து தோல் உரிச்சு காட்டிருக்கீங்க. இந்த வழக்குடைய பின்னணியை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி vimaleshwaran சார்.
நன்றி.